அனைவருக்கும் வணக்கம். இவ்வீடியோ பதிவில் உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை கொடுத்து சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் புத்தரின் போதனைகள் சிலவற்றை காணலாம். துணியாதவரை வாழ்க்கை பயம் காட்டும், துணிந்து பார் வாழ்க்கை வழிகாட்டும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பது உங்கள் கையில் தான் உள்ளது. அதை மற்றவர்கள் கையில் கொடுத்து விடாதீர்கள். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கிறது. தவறான விஷயங்கள் தவறுதான், அதை எத்தனை பேர் செய்தாலும். சரியான விஷயங்கள் சரிதான், அதை யாரும் செய்யாவிட்டாலும். உங்களை ஊக்குவிப்பவர்கள் மீது கவனம் செலுத்துங்கள், உங்களை தொந்தரவு செய்பவர்கள் மீது அல்ல. வெளியில் நடப்பதை என்னால் எப்போதும் கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் எனக்குள்ளே என்ன செய்வது என்பதை என்னால் எப்போதும் கட்டுப்படுத்த முடியும். வாழ்க்கை என்பது மகிழ்ச்சி, துக்கம், கடினமான நேரம் மற்றும் நல்ல நேரங்கள் ஆகியவற்றின் வட்டமாகும். நீங்கள் கடினமான காலங்களை சந்திக்கிறீர்கள் என்றால் அடுத்தது நல்ல நேரம் வரும் என்று நம்புங்கள். உங்கள் செயல்களை செய்து அதில் வெற்றி பெறுவதற்கு முன்பு ஒருபோதும் அதை வெளியில் தெரிவிக்க வேண்டாம். நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது. நான் சிறந்தவன் என்று நீங்களே சொல்லும் அளவிற்கு உங்களை முதலில் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் சிறப்பான அனுபவத்தையும் பாடத்தையும் கற்றுத்தரும் ஆற்றல் உங்கள் எதிரிகளை விட துரோகிகளிடம்தான் இருக்கிறது. எதையும் ஆராய்ந்து தீர்ப்பு சொல்ல வேண்டாம், நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். எல்லாவற்றையும் மன்னியுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். எல்லாவற்றையும் நேசியுங்கள், நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். எந்த ஒன்றாக இருந்தாலும் அதை நீங்கள் செய்வதற்கு தகுந்ததாக இருந்தால் அதை முழு மனதுடன் செய்யுங்கள். கடந்த காலம் கற்றுத்தந்த பாடத்தை வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு வரும் காலத்துக்கான பாதையை சிறப்பானதாக எடுத்து செல்லுங்கள். ஒரு நல்ல உறவை உருவாக்க நேர்மை என்பது சிறந்த திறவுகோள்களில் ஒன்றாகும். எதுவும் நிரந்தரமில்லை. உங்களை அதிகமாக மன அழுத்தத்துக்கு உட்படுத்த வேண்டாம். ஏனெனில் நிலைமை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அது மாறும். கோபம் என்பது உங்கள் மனதை விட உங்கள் வாயை வேகமாக செயல்பட வைக்கும் ஒரு மோசமான உணர்வாகும்.
ஒரு மோசமான மனநிலை கொடூரமான சொற்களை பயன்படுத்துவதை ஒருபோதும் தவிர்ப்பதில்லை. ஆனால் மோசமான மனநிலை கடந்து சென்று விடுகின்றன. ஆனால் கொடூரமான வார்த்தைகள் என்றென்றும் ஆன்மாவை காயப்படுத்துகின்றன. வாழ்க்கை எப்படி வேண்டுமென்றாலும் மாறட்டும். நம் எண்ணங்கள் அடுத்தவரை காயப்படுத்தாமல் இருக்கட்டும். எதுவும் கடந்து போகும். நன்றி.